வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட கெஸ்டா இருக்கவங்க Perunthalaivar Kamarajar குடும்பத்துல இருந்து வந்த மயூரி அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்புல பேச போறோம் அப்படின்னா, பிரபலமான ஒரு கான்ட்ரவர்சி, இப்ப நிறைய சோசியல் மீடியால ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்க ஒரு கான்ட்ரவர்சி தான். பத்திரிகையாளரான Mukthar அவர்கள் பெரிய தலைவர்கள் பத்தி பேசி சில கருத்துக்களை வெளியிட்டு அது பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்கிறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மக்கள் மனசுல நிக்கக்கூடிய ஒரு தலைவர், எங்களை மாதிரி ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு இருக்கிற ஒரு ரோல் மாடல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தலைவரை பத்தி கண்டினியூஸா வந்து ஒரு வலைத்தளங்கள்ல பல தவறான கருத்துக்கள், அவரோட புகழை கெடுக்கிற மாதிரி பல விஷயங்களை பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ இதோட நோக்கம் என்ன? இதை பத்தி Kamarajar குடும்பத்தில இருந்து வர்ற உங்களோட கருத்துக்கள் என்ன? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்லுங்கம்மா.
முதல்ல இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்தினர் வந்து தன்னுடைய ரோல் மாடல் யாரு அப்படிங்கிற தெரியாத ஒரு இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்காக கஷ்டப்பட்டு நமக்காக உழைத்து இந்த நிலைக்கு நம்ம இருக்கிறோம்னா அதற்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ அது போன்ற தலைவர்களை எல்லாம், குறிப்பாக இன்னைக்கு காமராஜரை பற்றி தொடர்ந்து வலைத்தளங்கள்ல வந்து தவறான கருத்துக்கள், எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாம அவர் மேல களங்கம் சொல்வதையே வேலையாக வச்சுக்கிட்டு ஒரு குரூப் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து Mukthar அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலர் வந்து பேசுறாரு. கொஞ்சம் கூட எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் ஒரு பெரிய தலைவரை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படி வாய் வருதுன்னு தெரியல. பணத்துக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு ஊடக தர்மத்தையே தரையில போட்டு மிதிச்சுட்டு மிக கேவலமான ஒரு வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு இந்த ஆளு. அவர்கிட்ட யாரெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து அவங்களுடைய நல்லதையோ அவங்களுடைய புகழையோ வந்து பேசுறது கிடையாது. அவங்கள தரம் தாழ்த்தி கொச்சைப்படுத்தி செய்யறத மட்டுமே தன்னுடைய வேலையாக செய்து கொண்டிருக்கிறது தான் இந்த கீழ்த்தரமான ஜென்மத்தினுடைய வேலையாக இருக்கிறது. Kamarajar ஐயாவினுடைய காலத்துலதான் ஊழல் தொடங்குச்சு, கள்ள நோட்டு அடிச்சாரு, அது பண்ணாரு, இது பண்ணாருன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை எல்லாமே சித்தரித்து பேசி சிரிச்சு அவன் முகரக்கட்டையை பார்த்தாலே அவ்வளோ கேவலமான ஒரு வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய வேலை என்ன தெரியுமா? சமுதாயத்துல வந்து ரெண்டு ஜாதிக்குள்ள சண்டையை மூட்டி விடுறது, ரெண்டு மதத்திற்கு நடுவுல சண்டையை மூட்டி விடுறது, இது போல ஒரு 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 நரித்தனமான வேலையை வந்து அவன் தொடர்ந்து செய்யறான். தமிழக அரசு அவன் மேல ஒரு கண்ணை வச்சு அவனை கண்காணிக்கணும். அவனை கண்காணிக்கும் போதுதான் இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் வந்து பெரிய அளவுல தூண்டி விடுறதுக்கான வேலையை அவன் செய்யறான். அவன் பின்னாடி யார் இருக்காங்க, யாருடைய தூண்டுதல் பேர்ல அவன் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த வேலையை செய்யறான்றது யாருக்குமே தெரியல. அதை கண்காணித்து இது மாதிரி பேசக்கூடியவர்கள், இந்த Mukthar மாதிரி கேவலமான இழி பிறவிகளை வந்து புடிச்சு உள்ள போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும். அப்பதான் உண்மையான நல்லது செய்யக்கூடிய பத்திரிகை துறைக்கு வந்து இது வந்து ஒரு நன்மை பயக்கும். இது போன்ற கேடுகட்ட ஜென்மங்களுக்கு செலிபிரிட்டிஸ், முக்கியமானவர்கள் எல்லாருமே வந்து பேட்டி கொடுக்கறத முதல்ல தயவு செய்து அவனை தவிர்த்து தூர எறியுங்க. அவன் எத்தனை சேனல்ல வேலை பார்த்தான், எங்கேயாவது அவன் ஒரு இடத்துல நிலையா இருந்திருக்கானா? அத்தனை இடத்துலயும் கையூட்டு வாங்கிக்கிட்டு பணத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய தரம் கெட்ட நாய் தான் இந்த Mukthar அப்படிங்கிறவன். இவனுக்கு என்னுடைய கண்டனங்களை மிக வலுவாக தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே அவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, எல்லா மாவட்டத்திலையும் அவன் பேர்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவன் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது. Kamarajar ஐயாவை மட்டுமல்ல, வேற எந்த தலைவர்களையும் அவன் இனிமேல் பேசக்கூடாது. தேவையில்லாததை பேசி இன்னைக்கு இருக்கிற நல்ல தலைவர்கள் எல்லாரையுமே நீ வாய்க்கு வந்ததை பேசிட்டேன்னா மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் யாரதான் நல்லவங்கன்னு நினைப்பாங்க? எல்லார் மேலேயும் ஒரு ஒரு கழிவை தூக்கி வீசிக்கிட்டு தெரியுது இந்த நாய். இந்த நாய்க்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.